அனைவருக்கும் வணக்கம். முந்தைய video வின் தொடர்ச்சியை இந்த video வில் பார்க்க போகிறோம். ஞான சுடர்விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்த நான். இத்தொடர்களில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்கள். இது பார்த்தோன்னே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரியான விடை ஞான சுடர் விளக்கு, ஞான தமிழ். ரெண்டுலையும் ஞா முதல்ல வந்துருக்கு. முதலெழுத்து ஒன்றி வரக்கூடியது மோனை நமக்கு தெரியும். ஞான சுடர் விளக்கு, ஞான தமிழ் தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, செறிவு எனப்படுவது கூறியது மறாமை, நிறை எனப்படுவது மறை பிறர் அறியாமை. இப்பாடலடிகளில் இடம்பெறும் இயைபு சொற்களை எழுதுக. இயைபு தொடர்னா என்னன்னா, ஒரு பாடல் இல்லைன்னா தொடரில் கடைசி சீர்கள் ஒன்று போல் அடுத்தடுத்த செய்யுள் தொடர்களில் இது கடைசி சீர் ஒன்று போல் வரக்கூடியது தான் இயைபு. இதில் செறிவு நிறை வராது, செறிவு மறாமை வராது, நிறை அறி வராது. மறாமை அறியாமை, இதில் கடைசி ரெண்டு எழுத்து மை எழுத்து வந்துடுது. அதனால் இது இயைபு சொற்கள். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் பிறவினை வாக்கியம் எது? விடைகள்: அவள் கண்டன, அவள் கண்டனள், அவள் கண்டு வந்தாள், அதை கண்டு வந்த மாணவர், இவள் காண்பித்தாள். விடை தெரியவில்லை. பிறவினை வாக்கியம்னா என்ன? முதல்ல தன்வினைனா ஒருத்தன் தன்னுடைய செயலை தானே செய்யக்கூடியது. பிறவினைனா அடுத்தவங்களை வச்சு செய்யக்கூடியது. தன்வினைனா அதுக்குள்ள பலன் அந்த செய்யக்கூடிய செயலுக்கு பலன் அது அவனை சேரும். பிறவினைனா அந்த செய்யக்கூடிய செயலுக்கு பலன் பிறரை தான் போய் சேரும். இதில் தான் இந்த இது பிறவினைனா அடுத்தவனை வச்சு செய்யக்கூடியது அவன் கண்டனர் வராது, அவள் கண்டு வந்தால் வராது, அதை கண்டு வந்த மாணவர் வராது, இவள் காண்பித்தாள். அதுதான் சரியான விடை. அடுத்த கேள்வி, பொருந்தா சொல்லை கண்டறிக. சேர்க்கிறேன், சேர்ப்பேன், சேர்கிறேன், சேர்த்தேன். இதில் வேற எல்லாம் சேர்த்தல்னு சொல்லக்கூடிய ஏ பி சி மூணும் சேர்க்கக்கூடிய பொருள்லாம் வந்துருக்கு. இந்த சி மட்டும் தனியாட்டு இது பொருந்தா சொல்லே கேட்டிருக்கு. இந்த நாலுலேருந்தும் பொருந்தாத சொல். சேர்கிறேன்னு ஒரு இடத்துக்கு போய் சேரக்கூடிய, இதெல்லாம் சேர்த்தல் பொருள். மீதி மூன்றும் சேர்கிறேன்னு சொல்லக்கூடியது ஒரு இடத்துல போய் சேரக்கூடியது. அதனால இதுதான் சி தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. இக்குறளடி எவ்வகை வாக்கியம்? விடை தன்வினை, பிறவினை, செயப்பாட்டு வினை, செய்வினைன்னு சொல்லியிருக்கு. நம்ம செய்வினை செயப்பாட்டு வினைக்குள்ள சுருக்கமாக கண்டுபிடிக்கக்கூடியது என்ன செய்யணும்னா, செய்வினைன்னா ஐ வந்துருக்கும். ராமன் வில்லை முடித்தான், அந்த ஐ வந்துருது. செயப்பாட்டு வினைன்னா பட்டது, இல்லைன்னா பட்டு, இந்த மாதிரிலாம் வந்துருக்கும். வில் ராமனால் முடிக்கப்பட்டது. இங்கே என்ன வந்திருக்குன்னா அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. அந்த பட்டதுன்னு சொல்லக்கூடிய சொல் வந்ததுனால இது செயப்பாட்டு வினை.
அடுத்த கேள்வியும் எவ்வகை வாக்கியம் என்று கண்டறிந்து எழுதுக. கிளி பழத்தை கொத்தி தின்றது. இது உடனே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது கிளி பழத்தை ஒரு செய்தியை சொல்லியிருக்கு, அதனால இது செய்தி வாக்கியம். கிளி பழத்தை கொத்தி தின்றதுன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை சொன்னதுனால இது செய்தி வாக்கியம். அடுத்தது பொருத்தக்கூடியது ஆகுபெயர் பற்றி பொருத்த. ஆகுபெயர் பற்றி நம்ம தனியாக ஒரு video வில் பார்ப்போம். இது ஆகுபெயர். இது ஆகுபெயர் சொற்கள் வந்து தந்திருக்காங்க. இதுக்கு பொருத்தமான ஆகுபெயரை எழுதணும். முதல்ல கேள்விகள் வந்து வகுப்பு கலைந்தது, கொழுந்து நட்டனர், பொழுது சாய்ந்தது, கார் பெய்தது. அதுக்கு விடை என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா பண்பாகு பெயர், இடவாகு பெயர், சினையாகு பெயர், காலவாகு பெயர். இதற்கு சரியான விடை வகுப்பு கலைந்தது வந்து இடவாகு பெயர். ஏன்னா இது வந்து வகுப்புன்னு சொல்லக்கூடியது வந்து எதை குறிக்குதுன்னா மாணவர்களைத்தான் குறிக்குது. அதனால இது இடவாகு பெயர். கொழுந்து நட்டனர், கொழுந்துன்னா இந்த தாவரங்கள் செடிகளுக்குள்ள இளமையான பருவம். ஆனால் இங்கே அதை குறிக்கல, மறிக்கொழுந்தை குறிச்சிருக்கு. அதனால இது சினையாகு பெயர். பொழுது சாய்ந்தது, பொழுது சாய்ந்ததுன்னா இது பொழுது சாய்ந்தது சொல்லாமல் அதனோட தொடர்புடைய சூரியனைத்தான் சொல்லியிருக்கு. அதனால இது காலவாகு பெயர். ஒன்றன் பெயர் அதனோட தொடர்புடைய வேறொன்றுக்கு ஆகி வரக்கூடியதுதான் ஆகு பெயர். அடுத்தது கார் பெய்தது. கார் பெய்ததுன்னு சொல்லக்கூடியது இங்கே மழை, கார் இது பண்பை சொல்லியிருக்கு. அதனால இது வந்து பண்பாகு பெயர். மழையை சொல்லியிருக்கு, கார்னு சொல்லிட்டு அதோட தொடர்பு மழையை சொன்னதுனால இது பண்பாகு பெயர். அடுத்த கேள்வி பொருத்துக. கேள்விகள் வகுப்பு கலைந்தது, கொழுந்து நட்டனர், பொழுது சாய்ந்தது, கார் பெய்தது. அதற்கான விடைகள் பண்பாகு பெயர், இடவாகு பெயர், சினையாகு பெயர், காலவாகு பெயர். வகுப்பு கலைந்தது இடவாகு பெயர். ஏன்னா வகுப்புன்னு சொல்லக்கூடியது அங்குள்ள மாணவர்களை தான் குறிக்குது. கொழுந்து நட்டனர் சினையாகு பெயர், இது மறிக்கொழுந்து உள்ளதை குறிக்குது. பொழுது சாய்ந்ததுன்னு உள்ளது காலவாகு பெயர், இது எதை குறிக்குதுன்னா சூரியனை குறிக்குது. அதே மாதிரி கார் பெய்தது பண்பாகு பெயர். இதற்கான சரியான விடை 2, 3, 4, 1. அடுத்த கேள்வி, வேற்றுமை உருபினை ஏற்கும் போது தன்மை முன்னிலையில் திரியும் பெயர்களை கண்டறிந்து பொருத்துக. கேள்விகள் யான், நீர், யாம், நீ. அதற்கான விடைகள் உம், என், உன், எம். அதற்கான விடைகள் வந்து பார்ப்போம். யான் என் வரும், நீர் உம் ஆகும். யாம் வந்து எப்படி வரும்னா எம்னு வரும். நீ வந்து எப்படி வரும்னா உன் வரும். இதற்கான சரியான விடை 2, 1, 4, 3. அடுத்த கேள்வி, அறுகோணம் என்று எவ்வகை பெயர்? இது பார்த்தாலே தெரியும், அறுகோணம் சொல்லக்கூடியது வடிவத்தை தான் சொல்லுது. அதனால இடப்பெயர் வராது, தொழில் பெயர் வராது, காலப்பெயர் வராது. சரியான விடை வடிவப்பெயர், வடிவ பண்பு பெயர். அடுத்தது அகர வரிசையில் சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைன்னு சொல்லும்போது அ, ஆ, இ, ஈன்னு வரும். அந்த மாதிரி வரிசைப்படுத்தி அந்த வரிசையில் எழுதணும். ஆ, ஆ, இதில் வந்து கா, கா, கி, கி, கு, கு அந்த மாதிரி வரணும், கரெக்டாக வரணும். இதில் வந்து சரியான விடை வந்து கா, கா, கி, கி, கு, கு அந்த மாதிரி வரிசையில் வரக்கூடியது எது கரெக்டுன்னா காட்சி கூடம்.
குங்குமம், செந்தமிழ், சொல்லேர் உழவர். இதுதான் அந்த வரிசையில் கரெக்டான ஆன்சர். இதெல்லாம் தப்பாக இருக்குது, இந்த ஒன்று தான் கரெக்டாக வரிசைப்படி வந்திருக்கு. காட்சிக்கூடம், குங்குமம், செந்தமிழ், சொல்லேர் உழவர் தான் கரெக்டாக வந்திருக்கு. அடுத்து அதுவும் அடுத்த உள்ளதும் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இப்படி ரெண்டு கேள்வி கேட்பாங்க. இதுலேயும் இதில் கரெக்டான விடை, சரியான விடை எதுன்னா திண்ணன், துணி, தென்னை, தொட்டி. இந்த இதுதான் இந்த வரிசை, இது சரியான வரிசையில் வந்திருக்கு. திண்ணன், துணி, தென்னை, தொட்டி. அடுத்த கேள்வி, வீழ் என்னும் வேர் சொல்லின் வினையெச்சம் கண்டறிக. இதுவும் முன்னால் அடிக்கடி கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடைகள், விடை வீழ்ந்து, வீழ்ந்த வராது. வினையெச்சம்னு சொல்லும்போது பொதுவாக உகரம் கொண்டு தான் முடியும். அந்த பெயரெச்சம்னா ஆ கொண்டு முடியும், வினையெச்சம்னா ஊ கொண்டு முடியும். இதில் வந்து வீழ்ந்தான்னு சொல்லக்கூடியது இதில் வராது. வீழ்த்துவான் வந்து வினைமுற்று, வீழ்ந்தான் அதுவும் வராது. இது வீழ்ந்து உகரம் கொண்டு முடிஞ்சிருக்கு. ஒன்றா பார்த்த உடனே தெரியும் இது வினையெச்சம் தான். வினையெச்சம்னாலே ஊன்னு சொல்லக்கூடிய எழுத்தை கொண்டு முடிஞ்சிருக்கும். அடுத்த கேள்வி, வாழ் என்னும் வேர் சொல்லின் வினைமுற்றை கண்டறிக. இதற்கான சரியான விடை வாழ்க. வாழ்கன்னு சொல்லக்கூடியது வியங்கோள் வினைமுற்று. அடுத்த கேள்வி, பொருத்துக. அதற்கு இது ஆகுபெயர் தான் தந்திருக்காங்க. ஆகுபெயர் நம்ம தனியாக ஒரு video வில் பார்ப்போம். ஆகுபெயர் அவ்வளோ எல்லாத்தையுமே ஒரு தனி video வில் பார்ப்போம். இப்போ இதில் வந்து கொடுக்கப்பட்ட கேள்விகள், விட்ட ஆகுபெயர். இது வந்து இதுவரைக்கும் கேட்காத ஒரு கேள்வி. இது வந்து விட்ட ஆகுபெயர் விடாத பெயர்லாம் இந்த வந்து நம்ம பாடப்பகுதியில் இல்லை. இந்த வந்து 6 7 8 9 10 வந்து இல்லை, வந்து வேறு இதில் பழைய பாடத்திட்டத்தில் இருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயர், எண்ணளவை ஆகுபெயர், காரியவாகுபெயர். அதற்கான விடைகள் வந்து கால் வலிக்கின்றது, என் பிழைப்பு கெட்டது, புலி தின்றான், தஞ்சாவூர் வந்தது. இதற்கான விடைகள் வந்து விட்ட ஆகுபெயர் தஞ்சாவூர், விடாத ஆகுபெயர் புலி தின்றான், எண்ணல் அளவை ஆகுபெயர் கால் வலிக்கின்றது, காரி ஆகுபெயர் என் பிழைப்பு கெட்டது. இதில் வந்து விட்ட ஆகுபெயர்னா என்னன்னா, ஆகுபெயரில் தரக்கூடிய இரு பொருள்களையும் பிரிக்க முடிஞ்சால் அது விட்டாகுபெயர். இல்லை தஞ்சாவூர், தஞ்சாவூர்னு சொல்லும்போது தஞ்சாவூரை மட்டும் குறிக்காது, தஞ்சாவூர் அதில் உள்ள மக்களையும் குறிக்கும். தஞ்சாவூரையும் மக்களையும் தனியாக பிரிச்சிடலாம், ஏன்னா அங்கே உள்ள மக்கள் எங்கே வேணாலும் போகலாம். அதனால் இது விட்டாகுபெயர். மக்களையும் தஞ்சாவூரையும் பிரிக்கலாம். அதனால் வந்து விட்டு ஆகுபெயர். ஆகுபெயரில் தரக்கூடிய ரெண்டு பொருள்களையும் பிரிக்க முடிஞ்சால் அது விட்டாகுபெயர். அடுத்து விடாத ஆகுபெயர்னா ஆகுபெயரில் தரக்கூடிய ரெண்டு பொருள்களையும் பிரிக்க முடியாவிட்டால் அது விடாத ஆகுபெயர். இதில் வந்து புளி தின்றான்னு சொல்லியிருக்கு. புளியம் பழத்தையும் அதன் புளிப்பு சுவையையும் பிரிக்க முடியாது, அதனால இது விடாத ஆகுபெயர்.
அடுத்தது எண்ணரலாக பெயர், எண்ணத்தை சொல்லக்கூடியதான் இது வந்து எடுத்திருக்கணும், பார்த்துருக்கோம் ஏற்கனவே. காரியாக பெயர் முன்னால் பார்த்துருக்கோம். அடுத்தது வந்து பொறுத்த, இதுவும் பொறுத்துக தான், ஆகுபெயர் தான். புலி நட்டான் கேள்விகள் வந்து புலி நட்டான், கார் அறுத்தான், அறுபதம் முரளும், மக்கட் சுட்டு என்பனார் புலவர். இதற்காக கொடுக்கப்பட்ட விடைகள் மும்மடி ஆகுபெயர், இருபெயருட்டு ஆகுபெயர், இருமடி ஆகுபெயர், அடையெடுத்த ஆகுபெயர். இதற்கான சரியான விடைகள் புலி நட்டான் இருமடி ஆகுபெயர், கார் அறுத்தான் மும்மடி ஆகுபெயர், அறுபதம் முரளும் அடையெடுத்த ஆகுபெயர், மக்கட்சுட்டு என்பனார் புலவர் இருபெயருட்டு ஆகுபெயர். நான் வந்து இருமடி ஆகுபெயர்னா என்ன? இருமடி ஆகுபெயர்னா ஒரே சொற்றொடரில் ரெண்டு ஆகுபெயர் வந்தால் அது இருமடி ஆகுபெயர். இது வந்து புளிப்பு சுவை, இதில் என்ன தந்திருக்குன்னா புளி நட்டான், புளி நட்டான் உள்ளது புளிப்பு சுவையும் தந்திருக்கு, புளியம்பழம் வரும் அதில். இந்த புளியம்பழம் சொல்லக்கூடிய சினை ரெண்டு ஆகுபெயர் வந்திருக்கு, அதனால இருமடி ஆகுபெயர். ஒரே சொற்றொடரில் ரெண்டு ஆகுபெயர் வந்தால் இருமடி ஆகுபெயர். அடுத்தது மும்மடி ஆகுபெயர்னா என்னது? கார் அறுத்தான். கார் அறுத்தான்ல கருமை என்று பொருள்படும் கார் மேகத்தை உணர்த்தி, பின் மழைக்காலத்தை உணர்த்தி, பின் மழைக்காலத்து பயிரை உணர்த்தி மூன்று முறை வந்திருக்கு ஆகுபெயர் வந்திருக்கு. முதல்ல வந்து மூணு ஆகுபெயர் இதில் வந்திருக்கு, அதனால இது வந்து மும்மடி ஆகுபெயர். அடுத்தது எதுன்னா அடையெடுத்த ஆகுபெயர். அடையெடுத்த ஆகுபெயர்னா அடைமொழியை சொல்லிடும், பெயரை சொல்லாமல் அடைமொழியை சொல்லியிருக்கு. இங்கே வந்து அறுபதம் முரலும், அறுபதம் முரலுன்னா ஆறு கால்களை கூடிய வண்டை சொல்லியிருக்கு. முரலுன்னு சொல்லக்கூடியது மரபு, அது வந்து வண்டு முரலுன்னு சொல்லுவாங்க. இதில் அறுபதம் முரலுன்னு சொல்லியிருக்கு, வண்டு தான் முரலும். அதனால அறுபதம்னு சொன்னனால ஆறு கால்களையுடைய வண்டு, அந்த வண்டுன்னு சொல்லாமல் அதுக்கு அடைமொழி சொல்ல சொல்லியிருக்கு, அறுபதம் முரலுன்னு சொல்லியிருக்கு. இப்படி அடைமொழி சொல்ல பெயரை சொல்லாமல் அடைமொழியை சொல்லியாச்சுன்னா அடையெடுத்த ஆகுபெயர். அடுத்தது இருபெயரொட்டு ஆகுபெயர். அந்த கொடுக்கக்கூடிய வினாக்களில் பொது பெயரும் இருக்கும், சிறப்பு பெயரும் இருக்கும். பொது பெயரும் சிறப்பு பெயரும் சேர்ந்த அப்புறம் வந்துன்னா அது இருபெயரொட்டு ஆகுபெயர். இதில் என்னெல்லாம் சிறப்பு பெயர், என்ன சிறப்பு பெயர் வந்திருக்கு, எது பொது பெயர் வந்திருக்குன்னா மக்கள் சுட்டு என்பனார் புலவர். அதில் மக்கள்னு சொல்லக்கூடியது பொது பெயர், புலவர்னு சொல்லக்கூடியது சிறப்பு பெயர். இப்படி பொது பெயரும் சிறப்பு பெயர் வந்ததுனால இது இருபெயரொட்டு ஆகுபெயர். ஆகுபெயர்னு சொல்லக்கூடியதையும் ஆகுபெயர் தனியாக நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இதன் தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். அனைவரும் பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.